பிதுரங்களை போறதுக்கு நாங்களே Jaffnaல இருந்து ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணினா நீங்க வருவீங்கன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரே வீடியோ எத்தனை எஸ் கமெண்ட்ஸ். நீங்க எங்களோட ட்ரிப் வரதுக்கு ஆர்வமா இருக்கிறீங்கன்னு விளங்குது. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நாங்க சிகிரியா வியூ பார்க்கறதுக்காக பிதுரங்கலைக்கு ட்ரிப் போக போறோம். அது மட்டும் இல்ல, அதுல நிறைய ஆக்டிவிட்டிஸுமே அடங்கி இருக்கு. ஸோ இதை பத்தி இன்னும் மேலதிகமா நீங்க தெரிஞ்சு கொள்ள விரும்புறீங்கன்னு சொன்னா, நீங்களும் எங்களோட சேர்ந்து ட்ரிப் வர விரும்புறீங்கன்னு சொன்னா கீழே இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த டூர் பேக்கேஜ்ல உங்களை நாங்கள் Jaffnaல இருந்து ஏசி பஸ்ல கூட்டிட்டு போவோம். அது மட்டும் இல்லாம மாட்டு வண்டியில போய் அங்க டிராக்டர்ல போய் அதுக்கு பிறகு அங்க லேக்ல வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணி அங்க இருக்கிற லோக்கல் சிங்கள ஃபுட்டை சாப்பிட்டு சமைச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கடைசியா நாங்க பிதுரங்களை மேல ஹைக் பண்ண போறோம் சன்செட் பாக்குறதுக்கு. ஸோ இதுல நீங்க ஒரு பார்ட்டா இருக்க விரும்புனீங்கன்னு சொன்னா இப்பவே மிங்க்லோ பை ஷாப்பிக்கு கண்டெக்ட் பண்ணு. மார்னிங் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, டீ, ஸ்நாக்ஸ், ஏசி பஸ்ஸஸ் சொல்லி இது எல்லாமே சேர்த்து நீங்க இதுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும் தான் பே பண்ணணும். ஸோ இப்பவே ஸ்கிரீன்ல இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கொள்ளுங்க.